வணக்கம் மக்களே, பேக் டு அனதர் வீடியோ. இன்னைக்கு நியூ இயர் வீக்கெண்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க எங்கள் ஆஃபீஸில். ஸோ ஆக்சுவலாக நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருக்கிறதுனால இங்கே சுற்றி பார்க்குறதுக்கு ஏரியாவும் கம்மி. ஸோ இப்போ எங்கே போகலான்னு பிளான் பண்ணியிருக்கேன்னா mookaiyur. Mookaiyur வந்து ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. பட் இங்கேருந்து டுவார்ட்ஸ் தூத்துக்குடி ரோடு, அந்த ரோட்டில் தான் வந்து அந்த பீச் இருக்குது. Mookaiyur fishing spot, tourist place மாதிரி தான். அதுக்கு ரெண்டு ரூட் யூஸ் பண்ணுவாங்க. ஒன்று எங்கள் ஏரியா கிட்டே இருக்கிற அந்த ஃபோர் வே ஜங்ஷன், என்னோடய இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா தெரியும், இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே போடுறேன். ஸோ அதில் வந்து போட்டிருப்பேன். அதில் வந்து அந்த ஏரியாவிலேருந்து ஸ்ட்ரைட்டாக எடுத்து அவுட்டர் ஈசிஆர் லைனில் அப்படியே கனெக்ட் பண்ணாங்கன்னா கன்னியாகுமரிக்கு போகிற ரூட் இருக்கும். இது வந்து இன்னொரு வே. இது வந்து என்ன ரோட்னா, இப்போ நான் போயிட்டுருக்கிறது மதுரை ஹைவே. இந்த மதுரை ஹைவேல இருந்து போயிட்டுருக்கும்போது இங்கேருந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸில் ஒரு லெஃப்ட் வரும். அதில் இருந்து ஒரு ஃபுல் ஸ்ட்ரெச்சு, அங்கே தான் அந்த mookaiyur beach இருக்குது. அந்த mookaiyur beach road வந்து அது வழியாகவும் நம்ம வந்து கன்னியாகுமரி போகலாம், திருநெல்வேலி போகலாம். ரோடு நல்லா இருக்கும், நல்ல ஏரியா, சீனரிஸ் பயங்கரமாக இருக்கும் அந்த ஏரியாவில். ஸோ நாங்கள் தென்காசி போகிற அந்த குற்றாலம் போகிறதுனாலுமே அந்த ரோடு தான் ப்ரிஃபர் பண்ணுவோம். அதுவும் நல்லா இருக்கும் ஆக்சுவலாக. அந்த ரோடும் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு ரோடு இருக்குது, ஸ்ரீவில்லிபுத்தூர் ரோடு. அதுக்கு அந்த ரோடு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ சேனலுக்கு நேம் வச்சுருக்கேன் இப்போதைக்கு. மேபி மாற்றினாலும் மாற்றுவேன்னு நினைக்கிறேன். மோஜோ காய் த விலாக்னு வச்சுருக்கேன். வேறு நேமும் பெருசாலாம் யோசிக்கலாம்னு தோணலை. யோசித்தேன், இதான் அவ்வளோதான் வந்துச்சு. ஸோ அதே வச்சாச்சு. மக்களே, இந்த ரோடு தான். இதுவும் அதே தான், மதுரை ஹைவே தான். பட் இந்த இடத்துல ஒரு மாஸ்க் இருக்கா, இதுதான். இந்த இடத்துல அந்த லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ஃபுல் ஹைவே.
உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது திருவண்ணாமலையில் தான் வந்து சிவன் குடியிருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லா சிவன் கோயிலுக்குமே உலகிலேயே மூத்த கோயில் அதுதான், ஆதி கோயிலும்பாங்க. ஸோ எங்கள் டீமில் ஒருத்தர் ஆல்ரெடி பெர்செப்ஷன் சிக்ஸ்டி ஃபைவ்னு ஒருத்தர் இருக்காப்புல, நிர்மல். அவர் அந்த வீடியோவை போட்டிருக்காப்புல, போய் செக் பண்ணி பாருங்கள். ஆதி கோயிலும்பாங்க அந்த கோயிலை இருக்கிறதுலையே. அந்த டைமில் வந்து சூர்பனகை அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க தெரியுமா, ராவணனோட சிஸ்டர். அவங்க இங்கே தான் வந்து வழிபட்டு போவாங்களாம். ஸோ அந்த கோயிலுக்கு வந்து எத்தனை வருஷம் இயர்ஸ் வந்து ஸ்டோரி இருக்குன்னு எனக்கு கிளியராக தெரியலை. பட் அந்த வீடியோவில் வந்து அங்கே இருந்த குருக்கள் வந்து அவங்க எங்களுக்கு ஸ்டோரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்ஸ் உங்களுக்கு டைம் கிடச்சுன்னா அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். நானும் வந்து இந்த வீடியோவை வந்து ஒன் டைம் வந்து நான் இந்த விளாக் போடுவேனான்னு தெரியல, பட் என்னோடய ட்ரோன் வீடியோவை அட்டாச் பண்ணுவேன். அண்டு கொஞ்சம் பேருக்கு வந்து என்னோடய ட்ரோன் ஃபுட்டேஜ் வேணும் அப்படின்னு நான் நினச்சிங்கன்னா டிஎம் பண்ணுங்கள். ஸோ ரா ஃபுட்டேஜ் நான் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதாங்க உத்திரகோசமங்கை, திரு உத்திரகோசமங்கை. ஸோ எல்லா கோயில்லையும் அந்த தீபாராதனை அது வந்து நைட்டு ஒன்ஸ் பண்ணுவாங்கள்ல, அது வந்து எல்லா கோயிலையும் முடிஞ்சதுக்கப்புறம் நைட்டு வந்து இங்கே கடைசியாக பண்ணுவாங்க. ஏன்னா வீடு திரும்புவார் அப்படின்னு. ஆனால் சிவன் திருவண்ணாமலையில் குடியிருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே ஸ்டோரி இந்த இது இப்படி இருக்கும். நீங்கள் rameswaram வந்தால் இந்த கோயிலையும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெயில் அடிக்குது, ஆனால் என்னென்னா ஃபுல்லாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால அந்த காற்று கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்குது. இப்போ இந்த வண்டிலாம் வந்து பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஐயப்பன். இப்போ வந்து ஐயப்பன் கோயில் போயிட்டுருக்கிறவங்க அதான் அவங்க வந்து என்னென்னா உத்தரகோசமங்கை, அப்புறம் வந்து இந்த குற்றாலம், அங்கே உள்ள ஒரு சிவன் கோயில், இதெல்லாம் பார்த்துட்டு தான் இங்கே சபரிமலை போவாங்க எப்பயுமே. இங்கிட்டிருந்து போகிறவங்க சில பேர் அங்கேருந்து முடிச்சுட்டு வரும்போது அதை பார்த்துட்டு வருவாங்க. பைக்கர்ஸ் யாரும் இந்த ரோடை யாருமே அக்சஸ் பண்ணதில்லை எனக்கு நிறைய தெரிஞ்ச வரைக்கும். ஆனால் இங்கே இந்த லைன் ரோடு வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் ரைடு வந்து பண்ணலாம் அந்த லைனில். நாங்கள் ஒரு த்ரீ டைம்ஸ்க்கு மேலே அந்த ரோடு ரைட் பண்ணியிருக்கேன், குற்றாலம் போகிறதுக்கு, கன்னியாகுமரி போகிறதுக்கெலாம்.
டிஎன் முப்பத்தெட்டு தாண்டி போயிடுவோம். அத்தாடி நான் இதில் உள்ள அந்த கல் தூசி வண்டியில் ஏறுது. நல்லா ஓட்டுறா இருப்பா. காய்ஸ் ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. ஒரு டூ அண்ட் ஆஃப் கிலோமீட்டர்ஸில் லெஃப்ட் எடுத்துட்டோம்னா ஏறி ஆவரேஜ் பண்ணிடலாம். மூக்கையூர், மூக்கையார் இல்லை, Mookaiyur. So after two and half kilometres ஒரு லெஃப்ட்டு, ஃபுல் ஸ்ட்ரைட்டு. ஸோ எப்படி இருக்கணும் அப்போ அங்கே ஒரு ஓல்டு சர்ச் ஒன்று, நியூ சர்ச் ஒன்று இருக்குதுன்னு மேப்பில் பார்த்தேன். ஸோ அந்த என்ன சொல்கிறது, மேப்பு இதில் பார்க்கும்போது நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. அதையும் போய் பார்க்கணும். அப்படியே செம்மையாக இருக்குது. ரெண்டு பக்கமும் அப்படியே விவசாயத்தை போட்டு நடுவில் ரோடு. தக்காளி டக்குன்னு ஒரு ட்ரோனை ஏற்றி அப்படி ஒரு ஃபுட்டேஜை போட்டுற வேண்டியது.
நான் போயிட்டு அங்கே போய் என்னன்னு பார்த்தா தான் தெரியும். ஏன்னா நாங்கள் முன்னாடிலாம் போகும்போது கிடையாது அந்த டைம்ல எல்லாம். எப்போ டெவலப் பண்ணுறாங்கன்னே தெரியலையே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நான் ரீல்ஸ் தான் பார்த்துருக்கேன். எங்கள் ஏரியா அந்த ராம்நாடு சேனல் அப்படின்னு வச்சுருக்காங்க, அதில் தான் பார்த்துருக்கேன். அந்த ட்ரோன் வியூ போட்டிருந்தாங்க. ஸோ நம்மளால் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்றது தான் போயிட்டு எதுவும் ஷூட் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்துட்டு வரணும். அதுக்காண்டி தான் மெயினாக போகிறேன். மோர் ஓவர் வீட்லேயும் போர் அடிக்குது. மேப்பே போட்டிருக்காங்க இங்கே, ரெண்டு இருக்குது ஆக்சுவலாக. Nice electric vehicle. சுட்டுக்காட்டு இங்கே தான் அட்டாக் பண்ணணும். வந்துருச்சு. விசிபிலிட்டி போட்டிருக்காங்கோ, இது இருக்குது. எல்லாமே கெட்ட தோரணையாக தான் பாரு. ஐயா, இந்த ரோட்டில் போகலாமான்னு தெரியலையே. காவலர் அறையா, நம்ம எதுவும் மாற்றி வந்துட்டோமா?
கரெக்டு தான் கரெக்டு தான் கரெக்டு தான். ஆக்சுவலாக வந்தாச்சு. ஆக்சுவலாக ரெண்டு இடம் இருக்குது. அந்த லைன் ஒன்று, அப்புறம் இந்த லைன் ஒன்று. அந்த லைன் எப்பயுமே ஓப்பன் கிடையாதுன்னு நினைக்கிறேன். பெர்மனெண்ட்டாக வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்காங்க போல். அந்த ஷிப்யார்டு யூஸ் பண்ணுறவங்க மட்டும் அந்த லைன் போயிட்டு வந்துக்குறாங்கன்னு நினைக்கிறேன். மற்ற யாருங்கிட்டலாம் வர்றதில்ல. இது மட்டும்தான் வந்து சும்மா ஜஸ்ட்டு விசிட் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அதே கிடக்கு. பைக்கர்ஸுக்கு நல்ல பிளேஸ். பைக்கர்ஸ் வந்தாலும் சரி, ஃபேமிலி கப்பல்ஸுக்கும் நல்ல ஏரியா தான். இது வேறு என்னோடய ஹெட்செட்டுக்குள்ளே புலம்புது, யூட்டன் எடு அது எடுன்னு. க்ளோஸ் பண்ணிக்கிறோம். ஏறிடுவோம். இங்கிட்ட ஒரு ஃபேமிலியாக தாங்க தெரியுது. அந்த இருக்க அந்த சர்ச்சை தான் எடுக்கணும். ஓகே காய்ஸ், இன்னும் சற்று நேரத்தில் எதிர்பார்த்த ட்ரோன் வியூ போட்டு தகத்து தகத்துன்னு தகத்திர வேண்டியதுதான்.